வணக்கம், நான் மோகன்ராஜ். இன்னைக்கு காலையில் என்னுடைய தோட்டத்தில், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எங்களோட தோட்டத்தில் நான் போய் களை வெட்டலான்னு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அழகான பூ பூத்த மாதிரியான ஒரு வடிவம் கொண்டதை நான் பார்த்தேன். வடிவம் கொண்ட இந்த தோற்றங்களை பார்த்தேன். என்னடா இது அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியம் போச்சு. சரி, கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா தான் தெரிஞ்சுது இது வந்து காளான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு ஷேப் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் தாவரங்களை பற்றி நிறைய படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஷேப்பை நான் இப்போ தான் பார்க்குறேன் நாய்க்கொடைகளில். ஸோ இது வந்து காளான், அதாவது பூஞ்சையை நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பூஞ்சை தான் இது. இந்த பூஞ்சையினுடைய கனி உடலம் இது. கனி உடலம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஃப்ரூட் பாடின்னு சொல்லுவாங்க. இதோடைய இனப்பெருக்க உறுப்பு.